அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மாதங்களிலெல்லாம் சிறந்த மார்கழியை இறை வழிபாட்டிற்கே உரிய மாதம் என்று சொல்வது வழக்கம். நமது 12 மாதங்கள் தேவர்களுக்கு ஒரு நாள். தை முதல் ஆனி வரை தேவர்களின் ஒரு நாளின் பகல் பொழுது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தேவர்களுக்கு இரவு. இந்த பகல் மற்றும் இரவு பொழுதுகளுக்குள் அதிகாலை வேளையான பிரம்ம முகூர்த்த உதய காலமே இந்த மார்கழி மாதம். இருள் விலகி உதயம் வருகின்ற மார்கழி அதிகாலையிலே நம் வாழ்வின் நோக்கம் என்ன என்பதை மறந்து உறக்கத்தில் இருக்கும் நமது ஆன்மாவையும் தட்டி எழுப்பும் விதமாக எல்லா கோவில்களிலும் வைகறை பொழுதில் பக்தியுடன் ஓதப்பெறுவது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையும் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவையும் ஆகிய பாவை பாடல்கள். பாவை பாடல், பாவை நோன்பு என்றால் என்ன என்று பார்ப்போம். பண்டை காலத்தில் மணமாகாத கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு என்ற நோன்பு நோற்று வந்தனர். அந்த நோன்பிற்கு பாவை பாடல்கள் துணையாக இருந்தன. சங்க இலக்கியத்தில் பரிபாடல் பாவை பாடலை பற்றி சொல்கிறது. ஆய்குடி கன்னியர் ஆடிய அம்பா ஆடல் என்று குறிப்பிட்டுள்ளது. அதிகாலையில் ஆற்றங்கரையில் நீராடி கரையில் உள்ள மண்ணில் ஒரு பிம்பத்தை பாவை போன்று ஒரு பொம்மை உண்டாக்கி அதில் அம்பிகை பராசக்தியை எழுந்தருளியுள்ளதாக கொண்டு அந்த பொம்மையை சுற்றி வந்து ஆடிப்பாடி
வழிபட்டு விரதம் இருப்பர்.
அந்த பாவையை பார்த்து பாவாய் என்று அழைத்து தங்களுடைய வேண்டுதலை பாடுவர். இதனால் அது பாவை பாட்டு என்று ஆனது. சங்க இலக்கியங்களில் பாவை நோன்பு என்ற பெயர் நேரடியாக பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் தை நீராடல் என்ற பெயரில் ஒரு சடங்கு இருந்துள்ளது. இந்த நோன்பு மழைவளம் வேண்டியும் நல்ல துணையை அடையவும் கன்னி பெண்களால் அனுசரிக்கப்பட்டது. சைவ சமயத்தில் இந்த நோன்பு மார்கழி திங்களில் திருவாதிரைக்கு 10 நாட்களுக்கு முன்பு தொடங்கி திருவாதிரை அன்று முடிவு பெறும். இதை அடிப்படையாக கொண்டே மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையில் மார்கழி மாதம் தங்கியிருந்த போது திருவாதிரைக்கு முன் 10 நாட்களில் அங்கிருந்த இளம் பெண்கள் விடியற்காலம் எழுந்து வீடுகள் தோறும் சென்று ஒருவரை ஒருவர் துயிலெழுப்பிக் கொண்டு குளிர்ந்த தடாகத்தில் நீராடி வழிபாடு செய்வதைக் கண்டு அவர்கள் பாடுவதைப் போன்றே வைத்து தனது இறை அனுபவத்தை பாவை மொழியில் திருவெம்பாவையாக அருளி செய்தார். மலையிருளில் அழுந்து கிடந்து விடாமல் இறைவன் அருளாகிய குளிர்ந்த நீரில் நீராட வருக என உயிர்களை அழைப்பதே திருவெம்பாவையின் உட்கருத்து. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று போற்றப்படும் திருவாசகத்தில்
ஒரு பகுதியாக இந்த Thiruvembavai உள்ளது.
சமயக்குரவர்கள் நால்வரில் ஒருவராய் விளங்கும் மாணிக்கவாசக பெருமான் திருவாசகம் படைக்க சிவபெருமான் ஆட்கொண்ட நிகழ்வை கேட்கையிலேயே மெய் சிலிர்க்கும்.
மாணிக்க வாசகர் பல பல தலங்களிலும் சென்று சிவபெருமானை பாடி வந்தார். அவரது அருட்செயல்கள் உலகெங்கும் பரவி வந்தது. சிதம்பரத்தில் மாணிக்க வாசகர் வாழ்ந்து வரும் நாட்களில் ஒரு நாள் அந்தணர் வடிவில் சிவபெருமானே வந்து அவரிடம் தான் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் மாணிக்க வாசகர் பல தலங்களிலும் பாடிய பாடல்களை தனக்கு முறையாகச் சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். மாணிக்க வாசகரும் அந்தணரை அருகில் இருத்தி தாம் பாடிய திருவாசக பாடல்கள் அனைத்தையும் பல நாட்களாக சொல்லி அருளினார். அந்தணரும் தம் திருக்கரத்தால் அவைகளை எழுதி முடித்து பாவை பாடிய தங்கள் திருவாயால் ஒரு கோவை பாடுக என்று கேட்டுக்கொண்டார். அவ்வேண்டுகோளுக்கு இணங்கிய மாணிக்க வாசகர் இறைவனது திருவடி பேற்றை உட்கருத்தாக கொண்ட இனிய திருக்கோவையார் என்ற நூலையும் அருளி செய்தார். அந்தணர் பெருமான் அந்த நூலையும் தம் திருக்கரத்தால் எழுதி முடித்தார். பின்னர் அந்தணர் வடிவில் வந்த சிவபெருமான் மறைந்தார். அதை கண்ட மாணிக்க வாசகர் இப்படி தன்னை ஆட்கொண்டவர் சிவபிரானே என்பதை அறிந்து திருவருளை எண்ணி எண்ணி ஆனந்த கண்ணீர் பெருக்கி மகிழ்ந்தார். திருவாதவூரரின் திருவாசகத்தையும் திருக்கோவையையும் தம் கையால் எழுதிய இறைவன் அந்நூல்களை உலகறியச் செய்ய வேண்டி நூலின் முடிவில் மாணிக்க வாசகர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என எழுதி தில்லை சிற்றம்பலத்தில் பஞ்சாக்கரப்படியில் வைத்திருந்தார். காலையில் கோவிலில் இறைவனை பூஜை செய்ய வந்த அர்ச்சகர்கள் பஞ்சாக்கரப்படியில் நூல் ஒன்று இருப்பதைக் கண்டு வியந்து அதை எடுத்து ஆண்டவனால் இது தரப்பட்டதாகும் என்ற அன்புணர்வோடு பிரித்து பார்த்து படித்தார்கள். அந்த ஏடுகளின் முடிவில் மாணிக்க வாசகர் சொற்படி திரு சிற்றம்பலம் உடையான் கையெழுத்து என்று இருந்ததைக் கண்டு உடல் சிலிர்த்து இந்நூலை பாடிய மாணிக்க வாசகரை சென்று கண்டு வணங்கி அந்நூலின் பொருளை அவரே விளக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு மாணிக்க வாசகர் இதன் பொருளை தில்லை சிற்றம்பலத்தில் வந்து தெரிவிக்கின்றேன் என்று சொல்லி அவர்களோடு சிற்சபைக்கு எழுந்தருளினார். அங்கு வந்து இந்நூற்பொருள் இச்சபையில் எழுந்தருளியுள்ள ஆனந்த கூத்த பெருமானே ஆவான் என்று அவரை காட்டி அச்சபையில் எல்லோரும் காண மாணிக்க வாசகர் மறைந்து அந்த தில்லையம்பெருமானுடன் இரண்டர கலந்து விட்டார். Thiruvembavai மொத்தம் 20 பாடல்களை கொண்டது. 20 பாடல்களும் தமிழின் செம்மையையும் பக்தியின் சிகரத்தையும் காட்டுபவை. பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் மும்மலங்களில் மூழ்கிக் கொண்டிருக்கும் பக்குவப்படாத ஆன்மாவின் மேல் அன்பு கொண்டு அதனை எழுப்பி இறைவனின் அருள் பெற அழைத்துச் செல்வது என்பதே திருவெம்பாவையில் பொதிந்து கிடக்கும் தத்துவ பொருள். இறைவனின் காலடிகளை தேட வேண்டும், பேரின்ப பெருவாழ்வை நாட வேண்டும், இறைவனோடு இரண்டர கூட வேண்டும் என்பதே திருவெம்பாவையின் உள் நின்று ஒளிர்கின்ற உயரிய தத்துவ கருத்து. நாளை முதல் 20 நாட்களுக்கு
திருவாசகத்தில் உள்ள Thiruvembavai பதிகங்களை
ஊன் கலந்து உயிர் கலந்து பருகி தெவிட்டாத செழுங்கனி தீஞ்சுவையின் இனிமையை அனுபவிப்போம். மேலும் தொடர்ந்து வைகரியில் அதிகாலை பொழுதில் இருள் நீங்கி ஒளி எழுவது போல ஆன்மாக்களுடைய திரோதான மலம் அகன்று ஞான ஒளி வெளிப்படுகின்ற திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் அனுபவித்து மகிழ்வோம்.